அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நீங்கள் நினைத்தவரை வசியம் செய்ய கிராம்பு வசியம். சரிங்களா? வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு வந்து புரியும். இன்னும் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாம். ஐயா என்ன ஐயா நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க, கிராம்பை வச்சு பண்ண முடியுமா அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து பண்ண முடியும். இது வந்து மிகவும் பழமையான முறை. ஓலைச்சுவடிகள்லையும் அதர்வன வேதத்துலையும் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோ தொகுப்பாக வந்து கொடுக்குறேன். ஐயா நீங்கள் இந்த விஷ இந்த கிராம்பை வச்சு நாங்கள் என்ன ஐயா பண்ணட்டும் அப்படின்னாக்கா ஒன்றும் பண்ணாதீங்க. இந்த கிராம்பை வந்து வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த தாந்திரிகத்தை காலையில் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதாவது சாப்பிடாததுக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து ஏழு நாள் வந்து இந்த தாந்திரிக வித்தியை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். ஐயா எப்படி ஐயா பண்ணுறது அப்படின்னாக்கா, உங்களோட வாயில் ஒரு கிராம்பை வந்து போட்டுக்குங்க. மொத்தம் ஏழு கிராம்பு எடுத்துக்கங்க. வெள்ளை கலர் பேப்பர் வந்து ஒன்று எடுத்துக்கங்க. அதில் வந்து நீங்கள் யாரை வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பேப்பரில் நீங்கள் எழுதிக்கிங்க. சிகப்பு கலர் பேனாவில் வந்து எழுதிக்கிங்க. காதலனை வசியம் பண்ணணுமா இல்லை காதலியை வசியம் பண்ணணுமான்றதை அந்த பேப்பரில் நீங்கள் எழுதிக்கிங்க. இன்னார் மகள் இன்னார், அதாவது சுரேஷோட மகன் சஞ்சயை வசியமாக அப்படின்ட்டு போட்டு இந்த கிராம்பை வந்துட்டு பல்லில், அதாவது இடது பக்க கடவா பல்லில் வந்து கடிச்சிக்குங்க. கடிச்சிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா பத்து நிமிஷம் தியானத்தில் உக்காருங்க. அதாவது இந்த பையன் வந்து எனக்கு வசியமாகணும், அப்படி இல்லைனாக்கா இந்த பொண்ணு வந்து எனக்கு வசியமாகணும், என்னோடய மனைவி வந்து வசியமாகணும், இல்லை என்னோடய கணவர் வந்து வசியமாகணும்னு சொல்லிட்டுன்ட்டு தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து தியானத்தில் வந்து உக்காருங்க. தியானத்தில் வந்து உக்காந்துட்டு பின்னாடி அந்த பல்லில் கடிச்சிருக்கிற மெழுகு இதை கிராம்பை எடுத்து உங்களோட பேப்பரில் நீங்கள் வச்சுக்கோங்க. இது மாதிரி வந்து தொடர்ந்து ஏழு நாள் வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணணும். ஏழு நாள் முடிச்சுட்டு பின்னாடி வந்து என்ன பண்ணணும், இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆற்றுலையோ அல்லது குளத்துலையோ வந்து நீங்கள் போட்டுட்டு வந்துடணும். சரிங்களா? பூஜை முடிகிற அன்னைக்கு சின்னசாக வந்து கடவுளுக்கு வந்து ஒரு படையல், அதாவது பொரி கடலை அப்படிலாம் வந்து தழுவு சாப்பாடு, வெல்லம் சாப்பாடு, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன படையல் போட்டு தீப தூபங்களை வந்து காட்டிட்டு இந்த வேலையை வந்து நீங்கள் வந்து முழுமையாக வந்து முடிக்கணும். சரிங்களா? ஐயா எத்தனை நாள் ஐயா வேலை செய்யும் அப்படின்னாக்கா, நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னிலேருந்தே வந்து வேலை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்துட்டு மறைக்கப்பட்ட தாந்திரிகம். இது மறைக்கப்பட்ட தாந்திரிகம். சரிங்களா? தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்காக மட்டும் வந்து பயன்படுத்துங்க, கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட மனசே வந்து உங்களை வந்து உறுத்துறதுக்கு வந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? நம்மளோட சேனலில் வந்து இது மாதிரி வந்து நிறையா இது வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
தயவு செஞ்சு வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். பார்த்து பயன்பெறுங்க. தயவு செஞ்சு நல்ல விஷயத்துக்கு மட்டும் வந்து பயன்படுத்துங்க, கெட்ட விஷயத்துக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்துட்டு ஏழு நாள் வந்து நீங்கள் செய்யணும். இன்றைக்கி காலையில் செஞ்சாக்கா நாளைக்கும் அதே காலையில் தான் நீங்கள் செய்யணும். டைமிங் வந்து மிஸ் பண்ண போகிறீங்க, சரிங்களா? கரெக்டாக வந்து பண்ணுங்கள், நல்லபடியாக வாழுங்க, சரிங்களா? இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, தொடர்ந்து ஏழு நாள் வந்து இதை முடிச்சுட்டு பின்னாடி இந்த இடத்த எடுத்துன்னு போயிட்டு அந்த பேப்பரில் சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஆற்றுலையோ குளத்துலையோ போட்டுருங்க. ஓடுற தண்ணியில் வந்து போட்டிங்கனாக்கா இன்னும் சிறப்பு, சரிங்களா? தயவு செஞ்சு உங்களுக்கு நம்பி கேட்குறேன், நல்ல நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்னும் வந்து பெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். சனிக்கிழமை காலையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை பண்ணிங்கனாக்கா அடுத்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். வெள்ளிக்கிழமையை முடிச்சுட்டு நீங்கள் நேராக எடுத்துன்னு போயிட்டு இந்த விஷயத்த போட்டு வந்துடுங்க. கரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.